ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் romania tamilan. Wish you happy new year. எல்லாருக்கும் வந்து இந்த ஆண்டு வந்து எல்லா சக்ஸஸும் வந்து நிறைவேறுவது எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன். நாம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், இப்போ ருமேனியன் வந்து கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகி நான் பனி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ வந்து எல்லாருக்குமே தெரியும், ருமேனியன் கிளைமேட் வந்து இப்போ வந்து ஐஸ் கொட்டை வெளிக்கிட்டுருச்சு. ஸோ அதோடு சேர்த்து எல்லாருமே வந்து எஸ்யூ நம்பர் அப்டேட் கொஞ்சம் எல்லாருமே கேட்டிருந்தீங்க, மெசேஜ் அதுகள் பண்ணியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த எஸ்யூ நம்பர் வந்து இருநூற்றி பதிமூணு, அதே மாதிரி இருநூற்றி பதினாறுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அவங்க தெரியப்படுத்தியிருந்தாங்க. என்னன்னு கேட்டால், ஒன்பதாம் தேதி ஜனவரி ஒன்பதாம் தேதி இருநூற்றி பதிமூணு பன்னெண்டோ அவர் சொன்னார். அதே மாதிரி இருநூற்றி பதினாறு வந்து பதிமூணாம் தேதின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு முன்ன முன்னதாக வந்து ஓப்பன் ஆகியிருக்கா என்னன்னு சொல்லி எனக்கு சரியாக தெரியாது. ருமேனியன் இமிக்ரேஷன் வந்து ஸ்ரீலங்காவில் அவர் சொன்ன தகவல் வந்து அவருக்கு வந்து இன்டர்வியூ வந்து ஒன்பதாம் தேதி ஒன்றும் அதே மாதிரி பதிமூணாம் தேதி ஒன்றும் அவருக்கு வந்து இன்டர்வியூ இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஸோ இதுதான் எஸ்சி நம்பர் அப்டேட். அதோடு சேர்த்து உங்களுக்கு வந்து ஒரு நிறைய பேர் வந்து எனக்கு வந்து கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து ருமேனியன் வந்து செங்கன் தானான்னா ஏன்னா இப்போ வந்து வீசா ப்ரொசீஜர் வந்து ஏஜென்ட்ஸ்காரவங்கெல்லாம் இல்லை சொல்கிறாங்க, இப்போ வந்து செங்கன் ப்ரொசீஜரில் இப்போ வந்து திரும்ப வந்து ரூல்ஸ் எல்லாம் மாற்றிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு அது அதுக்கான சரியான கிளியரான ஒரு தெளிவான விளக்கம் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க கேட்டதுனால நான் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் விசாரித்த மட்டும் ருமேனியன் லோக்கல்ஸ் பீப்புள்ஸ்டையும் நான் வந்து அவங்கள்ட்ட கேட்டதை வச்சு நான் வந்து உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறேன். நானும் கொஞ்சம் தேடி பார்த்தேன். ஸோ அதை வச்சு நான் சொல்கிறேன். அதாவது இந்த நாடு வந்து செங்கன் ஆனது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலாம் மாதம் வந்து செங்கன் ஆயிருச்சு. ஸோ அது வந்து செங்கன் சொன்னால் வந்து போர்டர் க்ளோசிங், அதாவது நம்ம பாஸ்போர்ட்டு ஐடி கார்டை வச்சுட்டு வந்து நம்ம வந்து போர்டரை க்ளோஸ் பண்ணுறது. அது இருபத்தி எட்டு இருபத்தொம்போது நாடுகள் இருக்குது. அந்த நாடுகளுக்கு வந்து நம்ம வந்து தொண்ணூறு நாளுக்கு வந்து நம்ம போயிட்டு வரலாம். ஸோ அதுதான் வந்து செங்கன் வீசான்னு சொல்லி சொல்லுவாங்க. இது செங்கன், அதாவது இந்த நாடு வந்து ஃப்ரீயாக வந்து லோக்கல் பீப்புள் உங்களுக்கு வந்து எந்த விதமான வீசாக்கள் இல்லாமல் இந்த இருபத்தெட்டு நாடுகளுக்கு வந்து நம்ம வந்து போய் வரலாம். நம்மளோட ஐடி கார்டை பயன்படுத்தி அதோ அதே மாதிரி நம்மளோட பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி நம்ம வந்து போயிட்டு வரலாம். அதை தான் அவங்க வந்து செங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்போ இங்கே இந்த நாட்டில் பயன்படுத்துகிற காசுன்ற காசு வந்து என்னன்னு கேட்டால், அதாவது லீல தான் இந்த நாடு வந்து இப்போ வந்து காசை வந்து பயன்படுத்துகிறாங்க. இது யூரோவும் இருக்குது, அதே மாதிரி யூஎஸ் டாலர்ஸும் இருக்குது. பட் வந்து பெரும்பாலும் புழக்கத்தில் இருக்கிறது வந்து என்னன்னு கேட்டால் லீ தான் புழக்கத்தில் இருக்குது. ஸோ மற்ற நாடுகளில், அதாவது இந்த இருபத்தெட்டு நாடுகள் இருபத்தெட்டு இருபத்தொம்போது நாடுகளில் வந்து செங்கனில் வந்து சில நாடுகள், அதாவது குறைஞ்சது நான் நினைக்கிறேன் ஒரு இருபது நாடுகள் மாதிரி நான் நினைக்கிறேன். ஒரு இருபது நாடுகள் மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க யூரோவில் வந்து அவங்க வந்து பே பண்ணுறது காசை வந்து பண பரிமாற்றம் வந்து வந்து யூரோவில் நடக்கும். ஸோ இங்கே வந்து என்னன்னு கேட்டால் இங்கே வந்து இந்த நாட்டு காசு இல்லையே, அதே மாதிரி போலாண்ட்லேயும் போலாந்து நாட்டு காசு தான் எனக்கு தெரிஞ்ச மட்டும். ஸோ இப்போ இதை வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே வந்து இந்த நாட்டு கவர்மெண்ட் என்ன செஞ்சுருக்காங்கன்னு கேட்டால் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எங்களுக்கு வந்து இந்த நாட்டுன்ற காசு காசை வந்து யூரோவுக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கும் சில வர வரையறைகள் இருக்கும் தானே, அதுக்கான ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் அது இதுக்குன்னு இருக்கும் தானே, எக்கனாமிக் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படி இப்படின்னு இருக்கும் தானே. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த நாடு வந்து எக்கனாமிக் லெவலில் வந்து இன்னும் வந்து வளர்ச்சி அடையலை அப்படிங்கிறத வந்து சுட்டிக்காட்டி தான் இன்னும் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அப்ளை பண்ணதே இன்னும் வந்து அப்ரூவல் பண்ணாமல் இருக்கிறாங்க. ஸோ இப்போ இப்போ இருக்கிற அதாவது கரண்ட்டில் இருக்கிற ஃபினான்ஸ் மினிஸ்டர் என்ன செஞ்சிருக்காருன்னு கேட்டால் அவர் அவர் வந்து இந்த கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்கிறாரு. ஸோ அவர் சொல்லியிருக்கிறாரு, கோரிக்கையை முன் வச்சதை தான் இப்போ வந்து எல்லாமே சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அவங்க அவரே சொல்லியிருக்கிறாரு, அதாவது இப்போ எங்களோட நாடு வந்து எக்கனாமிக்கில் வந்து இப்போ ஓரளவு ஸ்திரத்தன்மையில் இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறோம், இதை கொஞ்சம் வந்து கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி, அதாவது இதை இதை கொஞ்சம் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து சொல்லியிருக்காங்க இன்னும் பத்தாது அப்படின்னு சொல்லி. அப்போ அதுக்கு பிற்பாடு தான் அவரே சொல்லியிருக்கிறாரு, நியூஸ்கள் எல்லாம் நான் பார்த்தது. ஸோ அவரும் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் தான் வந்து இந்த நாடு வந்து யூரோவுக்கு வந்து மாறக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு சொல்லி இந்த நாட்டு ஃபினான்ஸ் மினிஸ்டரே சொல்லியிருக்கிறார். ஸோ வந்து நம்ம வந்து நினைக்கிற மாதிரி இல்லை, இங்கே அந்த யூரோவுக்கு மாற்றுறதுக்கு அதாவது சின்ன ப்ரொசீஜர் இல்லை. இது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு நாட்டுன்ற காசை வந்து டக்குன்னு ஈஸியாக மாற்ற முடியாது. எவ்வளோ காசு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா இருக்கும், விளங்குமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ உடனே டக்குன்னு மாற்ற முடியாது. அது அதுக்கான ப்ரொசீஜர் டைமிங் வந்து எப்படியுமே குறைஞ்சது ஒன் இயர் டூ இயர்ஸ் ஆகும். ஸோ இப்போ அதுக்கு தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி வல்லுநர்கள் இருப்பாங்க தானே, எக்கனாமிக்ஸ் சம்மந்தமான வல்லுநர்கள், அவங்க சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தான் வந்து இது வந்து மாறும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இப்போ உள்ள நிலைமையில வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், இப்போ இருக்கையில் வந்து அவங்க வந்து அப்ளை பண்ணியிருக்கிறாங்க, ஒரு வேலை ஆகலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர ஆகலை, ஆக ஆகுங்கிறது வந்து கன்ஃபார்ம் பண்ணலை, இன்னும் சரியான தகவலை வந்து இன்னும் யாருமே சொல்லவும் இல்லை. அவங்க வந்து அப்ளை பண்ணியிருக்கிறாங்க, அதாவது அந்த ப்ரொசீஜர் நடக்குது. ஒரு வேலை நடந்துச்சுன்னு சொன்னால் ஒரு வேலை நடந்துச்சுன்னு சொன்னால் எல்லாமே மாறும். ஒர்க் பர்மிட்ல இருந்து எல்லாமே, எல்லாத்துக்குமே இங்கே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி வரப்போகிறவங்களா இருந்தாலும் சரி எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் ஆகும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்போ நம்ம ஒரு ஃப்ரான்ஸுக்கோ இத்தாலிக்கோ நம்ம வந்து வீசா எடுத்து போகிறோம்னா சரியான மாதிரி கஷ்டம். ஸோ அந்த நிலைமைக்கு வந்து ருமேனியா ஆயிரும். ஸோ அதைத்தான் வந்து ஏஜென்ட்காரவங்க வந்து சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் இதுக்கும் இதுக்குமான டிஃப்ரென்ஸ் வந்து இதுதான். ஆனால் இன்னும் ஆகலை, அதை யாரும் ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே அப்ளை பண்ணவங்களுக்கு வந்து மாறிடுமா அப்படின்னு கேட்டால் அதனால தான் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொன்னால் அது என்னை பொறுத்தளவுக்கான ஆன்சர் வந்து அதான் இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கல. என்னை பொறுத்தளவு இங்கே உள்ள சுச்சுவேஷன், அதாவது லோக்கல் பீப்புள் அவங்கள்ட்ட எல்லாம் கதைச்சதை வச்சு தான் நான் சொல்கிறேன். சான்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குன்னு சொன்னால் அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இருக்குன்னு சொல்லி ரொமேனியன் லோக்கல் பீப்புளே சொல்கிறாங்க. ஐம்பது பர்சன்டேஜ் தான் இருக்குது மாறுறதுக்கு, ஆனால் வாய்ப்பு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களோட ஃபினான்ஸ் மினிஸ்டரே அதுதான் சொல்கிறாங்க. அதே மாதிரி நிறைய நான் நியூஸ்கள் வந்து நான் பார்த்தேன், செக் பண்ணி பார்த்தேன், இது சம்மந்தமாக கொஞ்சம் தேடி பார்த்தேன். அதுலேயும் அதே மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இது இந்த டிஃபரன்ஸ் வந்து உங்களுக்கு விளங்கும்னு நான் நினைக்கிறேன். செங்கன் வேறு, இந்த நாடு வந்து ஈரோப், அதாவது அவங்க ஈரோப்னு சொல்கிறது வந்து மணி சேஞ்சிங்கை தான் அவங்க சொல்கிறாங்களே தவிர வேறு எதுவுமே அவங்க வந்து சொல்லலை. இன்னும் மணி சேஞ்சுக்கு தான் அவங்க வந்து அடுத்து நெக்ஸ்ட் மூவ் வந்து மணி சேஞ்ச் பண்ணுறதுக்கு தான் அவங்க மூவ் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அதை தான் அவங்க சொல்லி கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன் ஏஜென்ட்காரவங்க. ஸோ இது ரெண்டுக்கான டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் விஷயம். இதை தெளிவாக தெரிஞ்சுக்கொண்டீங்களா உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். பெரும்பாலும் வந்து இங்கே வந்து ஏற்கனவே அப்ளை பண்ணவங்களுக்கும் எம் அதாவது இன்டர்வியூக்கு வந்தவங்களுக்கும் மாறும் எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. புதுசாக அப்ளை பண்ண போகிறவங்க, அதாவது இந்த இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் அப்ளை பண்ண போகிறவங்களுக்கான ரூல்ஸ்கள் ஏதாவது மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரியான ஏதாவது ரூல்ஸ்கள் மாறுனுச்சுன்னு சொன்னால் கட்டாயம் நம்ம வீடியோவில் நம்ம வந்து கட்டாயம் தெரியப்படுத்துவோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாம இன்னொரு அழகான வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.